ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் 2 ஒப்புரவு நெறியில் உள்ள book back answer பார்க்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்பது பொது உடைமை. செல்வத்தின் பயன் ஒப்புரவு வாழ்வு ஆகும். வறுமையைப் பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்று கூறுவர். வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவர். உலகம் உண்ண உண், உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் பாரதிதாசன். எதிர்ச்சொற்களை பொருத்துக. எளிது, அரிது, ஈதல், ஏற்றல், அந்நியர், உறவினர், இரவலர், புரவலர். தொடர்கள் அமைத்து எழுதுக. குறிக்கோள், கடமைகள், வாழ்நாள், சிந்தித்து. குறிக்கோள்: நான் மருத்துவர் ஆக வேண்டும் என்பது என் குறிக்கோள். கடமைகள்: பெற்றோரை பாதுகாப்பது இன்றியமையாத கடமைகளுள் ஒன்று. வாழ்நாள்: வாழ்நாள் முழுவதும் உண்மையை பேசி உண்மைக்கு இலக்கணம் ஆனவர் அரிச்சந்திரன். சிந்தித்து: சிந்தித்துச் செயலாற்றினால் நாம் சிறப்படையலாம். குருவினா 1. பொருளீட்டுவதை விடவும் பெரிய செல்வம் பெரிய செயல் எது? இதற்கான விடை பக்க எண் 28இல் இருக்குது. பக்க எண் 28இல் கடைசி பேரா, கடைசி ரெண்டு லைன், பொருள் தேடுவது ஒரு பெரிய காரியம், அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் குருவினா ஒன்றிற்கான. குருவினா 2. பொருளீட்டுவதன் நோக்கமாக குன்றக்குடி அடிகளார் கூறுவது யாது? இதற்கான விடை 28இல் இருக்குது. பக்க எண் 28இல் இருக்குது. பக்க எண் 28இல் கடைசி பேரால ஃபர்ஸ்ட் லைனில் பொருளீட்டல் தான் மட்டும் அதில் ஆரம்பித்து உரிய கரு மூணாவது லைனில் உரிய கரு வரையும் குருவினா ரெண்டிற்கான விடை. சிறுவினா 1. ஒப்புரவுக்கு அடிகளார் தரும் விளக்கம் யாது? இதற்கான விடை பக்க எண் 28இல் இருக்குது. பக்க எண் 28இல் பொருளீட்டலும் ஒப்புரவும் அந்த பேரா அந்த ஹெட்டிங்க்கு கீழே பொருளீட்டலிலும் அதில் ஆரம்பித்து ஒப்புரவு வாழ்க்கை அது வரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிறுவினா 2. ஊருணியையும் மரத்தையும் எடுத்துக்காட்டி குன்றக்குடி அடிகளார் கூறும் செய்திகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் 29இல். பக்க எண் 29இல் ஒப்புரவின் பயன், அதில் ஊருணி அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் சிறுவினா ரெண்டிற்கான விடை. அடுத்தது சிந்தனை வினா. ஒப்புரவுக்கும் உதவி செய்தலுக்குமுள்ள வேறுபாடு யாது? ஒப்புரவு. ஒப்புரவு என்பது பொது நன்மைக்காக செய்யும் பயன் கருதாத தொண்டு. உலகமெல்லாம் ஒன்று என கருதி ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்வது ஒப்புரவாகும். நம்மை சுற்றியுள்ளவர்களை புரிந்து கொண்டு கூட்டுறவான வாழ்வு தோன்றும் போது நிகழ்வது ஒப்புரவாகும். உதவி செய்தல் என்பது நலிந்தோருக்கு உதவுதல், பிறருடைய தேவையை பூர்த்தி செய்தல், தண்ணீரில் தவிப்பவனை கைப்பிடித்து தூக்கி விடுவது உதவி செய்தல். பயனை எதிர்பார்க்காமல் செய்யும் உதவியே சிறந்தது. Thank you. Please subscribe my channel.